கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனம். தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்க கண்ணீருக்கு பதில் தருவார். அகாஸ்வேரு ராஜா காலத்தில் அவருடைய பிரதானிகள் ஒருவனான ஆமான் யூத குலத்தை அழிக்கும்படி உத்தரவு பிறப்பித்த பொழுது மொர்தெகாய், எஸ்தர் மற்றும் யூத ஜனங்கள் யாவரும் அவர்கள் தேவனை நோக்கி உபவாசித்து ஜெபித்தார்கள், கண்ணீரோடு ஜெபித்தார்கள். கர்த்தர் அவருடைய கண்ணீரை கண்டு அவர்களை பாதுகாத்து ஆண்டவர் கிருபை செய்தார். உங்க வாழ்க்கையிலும் உங்க கண்ணீரை ஆண்டவராகிய இயேசு துடைப்பார். நீங்கள் கலக்கத்தில் சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை அவர் செய்வார், உங்களை பாதுகாப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.